சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி ஹிமாச்சலில் காணாமல் போய் ஒரு வாரம் ஆகியுள்ள நிலையில் இதுவரை அவர் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஆற்றில் கிடக்கும் அவரது காரை வைத்து அவரை தேடும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்தாலும் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. இந்த சம்பவத்தில் இதுவரை நடந்தது என்ன, தற்போதைய நிலவரம் என்ன என்பதையும் விரிவாக பார்க்கலாம். சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி என்றாவது ஒரு நாள் என்ற படத்தை இயக்கியுள்ளார். இந்நிலையில் அடுத்த படத்தை இயக்குவதற்காக படப்பிடிப்பு தளங்களை பார்க்க Himachal Pradesh சென்றார். அவருடன் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலை சேர்ந்த உதவியாளர் Gopinath என்பவரும் சென்றிருந்தார். கடந்த 4ஆம் தேதி மாலை அங்கிருந்து சென்னை திரும்புவதற்காக வெற்றி துரைசாமி காரில் விமான நிலையம் புறப்பட்டார். இந்நிலையில் car கஷங்நாலா என்ற மலைப்பகுதியில் வந்து கொண்டிருந்த போது டிரைவர் டென்சின் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டார். இதையடுத்து கட்டுப்பாட்டை இழந்த car 200 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து சட்லஜ் ஆற்றில் விழுந்தது. இதில் டிரைவர் டென்சின் உயிரிழந்தார். Gopinath காயங்களோடு மீட்கப்பட்டார். ஆனால் வெற்றி துரைசாமி மாயமானார். இந்நிலையில்தான் கடந்த ஒரு வாரமாக வெற்றி துரைசாமியை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தேடுதல் பணியில் போலீசார், தீயணைப்பு வீரர்கள், பேரிடர் மீட்பு படையினர், நீச்சல் படையினர் ஆகியோர் ஈடுபட்டு வருகின்றனர். விபத்து நடந்த இடத்தை சுற்றி 3 கிலோமீட்டர் தூரத்தில் தேடியும் வெற்றி துரைசாமியின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. இந்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு வெற்றியின் ஐபோன் ஆற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் பின்னர் ஹிமாச்சல் போலீசார் இந்த விபத்து எப்படி நடந்திருக்கும், வெற்றி துரைசாமிக்கு என்ன நடந்திருக்கும் என்பது தொடர்பாக பொம்மைகளை வைத்து டெமோ செய்திருந்தனர். இதற்கிடையேதான் பாறை இடுக்கில் மூளையின் திசு கிடந்துள்ளது. அது வெற்றி துரைசாமியுடையதா என்பதை கண்டறிவதற்காக DNA பரிசோதனை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான விவரங்களை நேற்று ஹிமாச்சல் போலீசார் சென்னை போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை 5 மணிக்கு மேல் DNA பரிசோதனை செய்ய முடியாது என ராயப்பேட்டை மருத்துவமனை ஊழியர்கள் போலீசாரிடம் தெரிவித்ததால் இன்று காலை இரத்த மாதிரிகள் சேகரிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இன்று சைதை துரைசாமி மற்றும் அவரது மனைவியிடமிருந்து இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. இந்த பரிசோதனையின் முடிவுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் விபத்து நடந்த இடத்தில் கிடைத்த இரத்த மாதிரிகள் யாருடையது என்பது தெரியவரும். மூளை திசுக்களை வைத்து நடைபெறவுள்ள DNA சோதனை முடிவுகளை வைத்தே இந்த வழக்கின் விவரம் தெரியவரும். வெற்றி துரைசாமிக்கு என்னதான் நடந்தது என்பது அடுத்த சில தினங்களில் தெரிய வந்துவிடும்.